Pudukkottai மாவட்டத்தில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கூறி ஏராளமான பெண்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருடன் இணைந்து ஆட்சியரகத்தில் புகார் மனு வழங்கினர்.
அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி ஏராளமான பெண்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருடன் இணைந்து ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று புகார் மனு வழங்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியம் புல்வயல் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான ஆதிதிராவிட பொதுமக்கள் தங்களுடைய கிராமத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை எனவும், தங்களுடைய வீட்டு மனைக்கு பட்டா கிடைக்கவில்லை எனவும், அடிப்படை தேவையான சாலை வசதி, குடிநீர் வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் எனவும், இதேபோன்று பிறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட சான்றிதழ்களும் தங்களுக்கு கிடைக்கவில்லை எனவும் கூறி புகார் மனு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன், சம்பந்தப்பட்ட கிராம மக்களுக்கு இதுவரை அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை எனவும், உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு கிராமத்தை சேர்ந்த ஆதிதிராவிட குடும்பங்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து தர வேண்டும் என தெரிவித்தார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அன்னவாசல் ஒன்றியம் புல்வயல் பஞ்சாயத்து பெரியார் நகரில் வசிக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களுக்கு அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடியிருப்பதற்கான பட்டா மற்றும் அங்கே வசிக்கக்கூடியவர்களுக்கான விதவை சான்றிதழ் ஆகியவற்றுக்கு இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். எங்களது நீண்ட நாள் கோரிக்கையான அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு போதிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டி எங்களுடைய கோரிக்கை மனுவில் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க இருக்கின்றோம். இந்த மனுவில் அடிப்படை வசதிகளாக பொது கட்டடம், அதே போல சாலை வசதி, குடிநீர் வசதி, அங்கே வசிக்கக்கூடியவர்கள் 12 பேருக்கு மேலே வந்து கணவனை இழந்து ரொம்பவும் மிகவும் கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை, அதே போல அரசால் வழங்கக்கூடிய மற்ற நலத்திட்டங்கள் அனைத்து மனுக்களும் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு.
சுந்தரப்பட்டி கிராமத்தில் பெரியார் நகர் 77ல எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆதி திராவிடா உள்ளவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடுகளுக்கு எந்த வசதியுமே செய்யலை. எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து எந்த வசதியுமே செய்யலை. நாங்கள் ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க. அதனால ரொம்ப குடிநீர் கூட எங்களுக்கு வசதி வாய்ப்பு செஞ்சு கொடுக்கல. கவர்மெண்ட்ல இருந்து செய்யலை. ஆட்சியில மாறி மாறி வராங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அவங்க வந்து எங்களுக்கு ஒன்றும் நிறைவேற்றி கொடுக்கல. சார், நீங்க வந்து அம்மா அவர்களை நாங்க பணியோட கேட்டு கொள்ளுகிறோம். எங்களுக்கு இந்த பெரியார் நகருக்கு குடிநீர், சாலை வசதி, எங்களுக்கு சமுதாய கூடம் எங்களுக்கு உடனடியாக நீங்க செஞ்சு கொடுக்கும்படியே இருக்கிறேன்.